Anamika அவனி ரெண்டு பேரும் மருமகள்கள். ரெண்டு பேரும் வீட்ல உள்ள வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கிறது அவங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால ஒரு நாள் அவனி Anamika கிட்ட, அக்கா, வீட்ல வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி சும்மா உட்கார்ந்திருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம ஏதாவது வியாபாரம் பண்ணா நல்லா இருக்கும்ல. என்ன வியாபாரத்தை பத்தி பேசுற? உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு. அப்போ அவனி கொஞ்சம் கூட யோசிக்காம மீன் பண்ண வைக்கலாம் அக்கான்னு சொன்னா. அத கேட்டதும் Anamika, மீன் பண்ணலாம் வைக்கிறதுக்கு அனுபவம் வேணும். நமக்கு அந்த அனுபவம் இல்லையே. தெரியாம காலை விட்டு அப்புறம் நஷ்டமாயிடும். அக்கா, எங்க அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் எல்லாம் பார்த்தேன். ஏன்னா என்னோட அப்பா இந்த மாதிரி மீன் பண்ணையில வேலை செஞ்சிருக்காரு. அவர் கூட போய் நான் எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கேன். எனக்கு அது மேல கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நானும் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். ஐயோ, சேர்ந்து இல்லக்கா, தனித்தனியா நம்ம மீன் பண்ண வச்சோம்னா ஒரு போட்டி இருக்கும். அதிக லாபம் சம்பாதிக்கணும்னு ஆரோக்கியமான போட்டி வேணும்ல. இந்த விஷயத்துக்கு Anamika ஒத்துக்கிட்டா. அதை அப்படியே கொண்டு போய் தன்னோட கணவர்கள் கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கி அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்த குளத்தை வாடகைக்கு எடுத்தாங்க. அதுல மீன்களை வளர்க்கணும்னு முடிவெடுத்தாங்க. இதுல அவனி தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கறதுனால எதை பத்தியும் யோசிக்காம மீன் வளர்க்க ஆரம்பிச்சா. ஆனா அனாமிகாவோ என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு யோசிச்சு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஆரம்பிச்சா. இப்படியே நாட்கள் போச்சு. அனாமிகாவோட ஆத்துல இருந்த மீன்கள் எல்லாம் பெருசா வெளியில எல்லாம் வந்து துள்ற மாதிரி தெரியல. ஆனா அவனியோட குளத்துல இருந்த மீன்கள் அங்கேயும் இங்கேயும் துள்ளிக்கிட்டு இருந்துச்சுங்க. அத கவனிச்ச அவனி, என்னக்கா என்னை விட நல்லா மீனெல்லாம் வளர்க்கறேன்னு சொல்லிட்டு அதுல நாலேஜ வளர்த்துக்க போறேன்னு சொல்லிட்டு மீன் பண்ணைய ஆரம்பிச்ச, உன் மீன்கள் ஏன் வளரவே இல்ல? எல்லாத்துக்கும் கொஞ்சம் நேரம் எடுக்கும்ல அவனி, பாக்கலாம் அப்படின்னு Anamika சொன்னா. அத பத்தி Anamika பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் அனாமிகாவோட குளத்துல இருந்த மீன்களுக்கு ஏதோ ஆகி மீன்கள் இறக்க ஆரம்பிச்சுது. அத Anamika கவனிச்சா. ஐயோ, என்ன இப்படி ஆயிடுச்சு? இப்படியே விட்டா எல்லா மீன்களும் செத்து போயிடுமே அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட உடனடியா போனா. அவன்கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அதுக்கு அந்த ஆளு,
இங்க பாரும்மா, ஒன்னும் கவலைப்படாத. நான் உனக்கு ஒரு மருந்து தரேன். அத தண்ணில கலக்கு. மீன்களுக்கு போடுற சாப்பாடுலயும் கலந்து அதுங்களுக்கு இந்த சாப்பாட போடுமா. எந்த மாதிரி வியாதியா இருந்தாலும் அது சரியாயிடும். கவலைப்படாம போம்மா.
அப்படின்னு தைரியம் சொல்லி மருந்து கொடுத்தாரு. Anamika அதை கொண்டு போய் தண்ணில கலந்ததும் மீன்கள் பலமா வளர்ந்தது, ஆரோக்கியமாவும் இருந்துச்சு. அத பார்த்து Anamika சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. வீட்ல மாமியார் அவனிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. உனக்கு அறிவு இருந்தா இந்த மாதிரி வேலைய பாப்பியா நீ? Anamika நஷ்டமானா குடும்பமே நஷ்டமாகுங்கிற விஷயத்த மறந்து போயிட்ட. மீன்கள் வளரக்கூடாதுன்னு மீன்களுக்கு மருந்து கொடுத்து அதுங்கெல்லாம் இறக்குற மாதிரி செஞ்ச. கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? எதுக்குடி முதல்ல இந்த வேலைய பார்த்த?
எனக்கு Anamika வ சுத்தமா புடிக்கல. வீட்டுக்கு பெரிய மருமகன்னு ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ கர்வத்த அடக்க தான் இப்படி பண்ணேன். ஒரு தடவ அவளோட கர்வத்த அடக்கினா தான் இன்னொரு தடவ அவ கர்வத்த என்கிட்ட காட்ட மாட்டா. அது எல்லாத்தையும் கேட்ட Anamika ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அங்கிருந்து அவளோட ரூமுக்கு போனா. அத கவனிச்ச மாமியார், பாத்தியா எல்லாத்தையும் கேட்டுட்டா. மரியாதையா போய் மன்னிப்பு கேளு, இல்லன்னா உனக்கு இந்த வீட்ல இடம் இல்ல, போ. அத கேட்டதும் அவனி பயந்து போய் சரின்னு சொல்லிட்டு Anamika கிட்ட போனா. ரூம்ல Anamika அழுதுகிட்டு இருந்தா. அத பார்த்து Anamika கிட்ட, அக்கா என்ன மன்னிச்சிருக்கா. உண்மையிலேயே உன்னை எனக்கு பிடிக்கும் தான். ஆனா உன்னோட கர்வம் தான் எனக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லாம நீ பெரிய மருமக. அத்தை கூட எப்ப பார்த்தாலும் உன்னையே புகழறாங்க. எனக்கும் இதெல்லாம் வேணுங்கறதால மீன் பண்ணையில நஷ்டத்தை ஏற்படுத்தி உன்னை அவமானப்படுத்தணும்னு இப்படி பண்ணிட்டேன். ஆனா இனி அப்படி பண்ண மாட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு வெளிய சொன்னாலும் தன்னோட மனசுல மட்டும் உனக்கும் அத்தைக்கும் விஷயம் தெரிஞ்சிட்டதுனால அடுத்த தடவை ஏதாவது பண்ணா ஜாக்கிரதையோட பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா அதுக்குள்ள Anamika, அவனே நான் உன்னை ஏன் எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்னா, அத்தை எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும். அதான் அவங்க உன்னை எதுவும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கறதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணினேன். அதனாலதான் எல்லா வேலையையும் நான் செய்யறேன்னு சொன்னேன். நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டா அத்தை எப்படி பேசுவாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. அதுக்காக தான் அப்படி செஞ்சனே தவிர எதுவும் பந்தா பண்ணணுங்கிறதுக்காக இல்ல. எனக்கு கர்வம்னு நீ ஏன் நினைச்சேன்னு எனக்கு சுத்தமா புரியல. உன்கிட்ட நான் ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேன்னா என்ன மன்னிச்சிரு. அந்த மீன் பண்ணைய கூட இனிமே நான் பாத்துக்கல, நீயே பாத்துக்கோ. ஆனா தயவு செஞ்சு நஷ்டத்தை மட்டும் பண்ணாத. அப்படி பண்ணா நம்ம குடும்பத்துக்கும் நஷ்டம் ஏற்படும். அத்தைக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சா கவலைப்படுவாங்க. அதனால நானே பாத்துக்கறேன்னு சொல்றேன். ஆனா வர்ற பைசாவை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதால அவனி யோசிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு வெளியே போனான். ராத்திரி முழுக்க உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா. நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் அந்த இடத்துக்கு வந்தான்.
என்னாச்சு? எத பத்தி நீ இவ்ளோ டீப்பா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க அவனி? என்னாச்சுன்னு சொல்லு.
அத கேட்டதும் அவனி நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அப்போ சுரேஷ்,
அவனி, எங்க அண்ணிய நீ ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. நம்ம கல்யாணம் நடக்க காரணமே என் அண்ணி தான் தெரியுமா? அவங்களுக்கு எந்த ஈகோவும் கிடையாது. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக் கூடாதுன்ற மாதிரி பேசுவாங்க. அதான் அவங்களோட குணம். யார் திட்டினாலும் அவங்க தான் வாங்கிப்பாங்க. அடுத்தவங்கள யாரும் எதுவும் சொல்லிடக் கூடாது. இதுதான் அவங்களோட இயற்கையான குணம். மூணு வருஷமா நம்ம பாத்துக்கிட்டே தானே இருக்கோம். எனக்கு அண்ணிய பத்தி நல்லா தெரியும்.
எனக்கு இப்பதாங்க எல்லாம் புரியுது.
நாளையில இருந்து அக்காவோட நான் ஒத்துமையா இருக்கேன். மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவனி. அதுக்கு சுரேஷும் சரின்னு சொன்னான். இது இப்படி இருக்கும்போது அங்க அனாமிகாவும் ரொம்ப கவலையோட உட்கார்ந்திருந்தா. அத பார்த்த ரமேஷ் அத பார்த்த ரமேஷ் சமாதானப்படுத்தினான்.
Anamika, நீ கவலைப்படாதம்மா. இப்ப இல்லனாலும் நீ எப்படிப்பட்ட பொண்ணுங்கறத அவனி சீக்கிரத்துல புரிஞ்சுப்பா.
அப்படின்னு சொன்னான். எல்லாரும் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. காலையில அவனி எழுந்திருச்சு, அக்கா சீக்கிரம் வேலைய முடி, மீன் பண்ணைக்கிட்ட போலாம். நேத்து சாயந்தரத்துல இருந்தே நம்ம போகல, சீக்கிரமா போலாம் வாக்கா அப்படின்னு கிச்சன்ல இருந்த Anamika கிட்ட சத்தமா சொன்னான். அவனி, நான் வரல, நீ போயிட்டு வா அப்படின்னு அனாமிகாவும் சத்தமா சொன்னா. அத கேட்ட சாரதா, ஏன் போமாட்ட, நீயும் போமா, உனக்கும் பொறுப்பு இருக்குல்ல, வீட்ல ஏதாவது வேலை இருந்தா நான் பாத்துக்க, நீ போ அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வேற வழி இல்லாம Anamika அவனியோட சேர்ந்து போனா. அங்க போய் பார்த்தா அங்க நிறைய மீன்கள் செத்து மிதந்துட்டு இருந்தது. அத பார்த்த Anamika, அவனி, இது உன் வேலை தானே, எதுக்காக இப்படி பண்ணி எல்லாருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்த நினைக்கிற? நான் நேத்து உன்கிட்ட எவ்வளவு சொன்னேன், முதலீடு எல்லாம் வீணா போச்சு தெரியுமா? அக்கா, எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இத நான் பண்ணவே இல்லக்கா. அதுங்களுக்கே ஏதோ ஆகி செத்து போயிருக்குங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத நம்பு. அத கேட்ட Anamika, சரி விடு, நீ ஒன்னும் அழாத. இந்த விஷயம் தெரிஞ்சா அத்தையும் நம்ம புருஷங்களும் கவலைப்படுவாங்க. இப்ப என்ன பண்றது? அக்கா, இவ்ளோ நாள் தனித்தனியா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல, இப்ப நம்ம ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம். செத்து போன மீனை எல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு உயிரோட இருக்க மீன்களை எல்லாம் ஒரு குளத்துல போடலாம். இப்பையில இருந்து போஷாக்கான ஆகாரத்தை அதுங்களுக்கு கொடுக்கலாம். லாபத்தை மனசுல வைக்காம வேலை செஞ்சா நஷ்டமாவது ஆகாதுல்ல. அதுக்கு அனாமிகாவும் சரின்னு ஒத்துக்கிட்டான். உடனே குளத்துல செத்துப்போன மீன்களெல்லாம் அகற்றிட்டு உயிரோட இருக்கிற மீன்கள் எல்லாத்தையும் இன்னொரு குளத்துல போட்டாங்க. இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முன்னேற்பாடுகளை கவனமா செஞ்சாங்க. இப்படி தினந்தோறும் ஒன்னா சேர்ந்து மீன் வளர்த்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையா அந்த மீன்களை கவனிச்சிட்டு வந்தாங்க. நாட்கள் செல்ல செல்ல மீன்கள் நல்லா வளர்ந்து பெருகுச்சுங்க. அதுக்கப்புறம் அத மார்க்கெட்ல விக்கலான்னு முடிவெடுத்து அந்த விஷயத்த தன்னோட கணவர்கள் கிட்ட சொன்னாங்க.
சிங்காபுரம் மார்க்கெட்ல மீன்கள் அதிக டிமாண்ட்ல இருக்கு. அந்த இடத்துல மீன வித்தா நிறைய லாபம் கிடைக்கும்.
ரெண்டு மருமகள்களும் அங்கேயே வித்துறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே மீன்களை அங்கிருந்து அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போனாங்க. கிடைச்ச பணத்தை கொண்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு லாப நஷ்டத்தை கணக்கிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா செலவும் போக ஒரு லட்ச ரூபாய் லாபம் வந்திருக்குக்கா. இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சதால எல்லாத்தையும் ஜாகிரதையா பாத்துக்கிட்டோம். அதனாலதான் இவ்ளோ லாபம் கிடைச்சிருக்கு.
ஆமா, இந்த தடவ ரெண்டு குளத்த எடுத்துட்டு ரெண்டு பேருமே வேலை செய்யலாம் என்ன? அதிக லாபத்த சம்பாரிக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட கணவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா Anamika நினைச்ச மாதிரியே ரெண்டு மருமகள்களும் சேர்ந்துகிட்டு வியாபாரம் பண்ணாங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டு வேலைகளை முடிச்சிட்டு மீன் பண்ணைக்கு போய் மீன்களை ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு அதுங்களுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து மருந்துகள் போட்டு ஜாகிரதையா கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிட்டாங்க. கொஞ்ச மாதங்கள் போன உடனேயே அவங்களுக்கு அதிகமான லாபம் வர்றத உணர்ந்துகிட்ட அவங்க தொடர்ந்து இந்த மீன் பண்ணை வியாபாரத்தை செஞ்சு நல்லா சம்பாரிச்சாங்க. நாட்கள் செல்ல செல்ல அவங்களோட லாபத்தோட மடங்கும் அதிகரிச்சுது. சுத்து வட்டாரத்துல அவங்களுக்கு ஈக்குவலா யாருமே மீன் வியாபாரம் பண்ணவே இல்ல. மீன் பண்ணை வளர்ப்புல அவங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைச்சது. அக்கம் பக்கத்துல யாராவது மீன் பண்ணை வைக்கணும் அப்படின்னா இவங்க கிட்ட தான் வந்து அறிவுரை கேட்டுட்டு போய் சக்சஸ்ஃபுல்லா செய்வாங்க. இதுலயும் அவங்க சம்பாரிச்சாங்க. இந்த விதமா மருமகள்கள் சேர்ந்து வேலை செஞ்சு நல்ல லாபத்தை ஈட்டி குடும்பத்தையும் காப்பாத்துனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய். ரோட்ல போற எல்லாரும் விசித்திரமா ஒரு இடத்துல நின்னு பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்க என்ன நடக்குதுங்கறத சாரதாவும் போய் பார்க்க நினைச்சாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டு, இந்த மாதிரி ஹோட்டலை இவ எப்ப வச்சா? இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. எல்லாரும் கும்பல் கூடி நிக்கறாங்களே. இவ வியாபாரம் நல்லா வளர்ச்சி அடையுது போல இருக்கே. இவ மட்டும் பணக்காரியா மாறினாள்னா இவளுக்கு நான் கொடுத்த கஷ்டத்தையெல்லாம் இவ எனக்கு கொடுத்துருவா. இவ என்னைக்கும் பணக்காரியா ஆகக்கூடாது, வச்சுக்கிறேன் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தவங்க தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சாங்க. அட போங்கடா, இதெல்லாம் கனவா, எதுவுமே நிஜம் இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நிஜமாவே அவங்க ஐஸ் மாதிரி ஒரு வீட்ல இருந்தாங்க. சாரதா அதை தொட்டு பார்த்து, இது நிஜமாவே ஐஸு, இங்க நான் எப்படி வந்தேன்னு தெரியலையே. ஐயையோ, இங்க இருந்து எப்படி வெளியே போறது? யாராவது இருக்கீங்களா? யார் அங்க இருக்கீங்க? யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க சாரதா. அதுக்குள்ள Anamika அங்க வந்து, அத்த நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க இங்க சேஃபா தான் இருக்கீங்க. சரி, இந்த ஐஸ் ஹோட்டல் எப்படி இருக்கு அத்த? உன் மொகரக்கட்ட மாதிரி இருக்கு உன் ஐடியா. ஐஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சுன்னா ஐஸோட சேர்த்து உன் பணமும் அழிஞ்சு போயிடும். என்ன முதல்ல யார் இங்க கூட்டிக்கிட்டு வந்தது? எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்க? நான் தான் அத்தை கொண்டு வந்து விட்டேன். இங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து நீங்க மயங்கி விழுந்துட்டீங்களா, அதனால பாவமேன்னு சொல்லி உள்ள கொண்டு வந்து போட்டேன். அத்தைன்னு கொஞ்ச நேரம் சும்மா விட்டேன். ஆனா இப்ப நீங்க மூணாயிரம் ரூபாய் எனக்கு கொடுத்தாகணும் அத்தை. பிசினஸ பத்தி பேசணும்னா நான் அவ்ளோ முட்டாள் இல்ல. இந்த ஐஸ் கரையவே கரையாது, எப்பவும் நிரந்தரமா ஸ்ட்ராங்காவே இருக்கும். ஃப்ரிட்ஜ் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும் வேலை செய்யும். அதெல்லாம் எனக்கு தெரியாது. மூவாயிரம் ரூபாய் கேட்டல்ல, மூவாயிரம் ரூபாய் இல்ல, அஞ்சாயிரம் ரூபாய் தரேன், பண்டிகைய கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. அங்கிருந்து வந்தவங்க நேரா அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போன உடனேயே அவங்க கணவன் பிரசாத்,
பாத்தியா உன் மருமக எவ்ளோ புத்திசாலின்னு? இந்த வெயில் காலத்துல நல்லா யோசிச்சு ஐஸ் ஹோட்டல் வச்சிருக்கா.
நல்லா வச்சா போங்க. சாப்பிடறதுக்கு அங்க ஏதாவது இருக்கா?
அங்கிருந்து தானே வர, உனக்கு தெரியாதா?
நான் அங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சும் நீங்க என்ன அங்க பார்க்க வரலையா?
ஏன் வரல? வந்து பிரியாணி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்க அத்தைக்கு கூட கொஞ்சம் குடுன்னு சொல்லிட்டு வந்தேன். பாவம் நீ தான் சாப்பிடாம வந்துட்ட. நான் போய் உனக்காக கொண்டு வரவா?
எனக்கு அந்த பிச்சைக்கார பிரியாணி தேவையில்ல. வேணும்னா நான் புதுசா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கறேன்.
அங்க மட்டும் நீ பிரியாணி சாப்பிட்டா விடவே மாட்ட. அவ்ளோ ருசியா இருக்கு. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல, விடுங்க. நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் அங்கிருந்து வெளிய போனா கூட நிறைய பேரு ஹோட்டல் முன்னாடி உள்ள போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. உள்ள இருந்து வெளியில வர்றவங்கெல்லாம் சொல்ற வார்த்தை என்னன்னா, இது ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஐஸ் ஹோட்டல நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லன்னாங்க. சாப்பாட கூட எல்லாரும் பாராட்டினாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு பிரசாத் சந்தோஷப்பட்டாரு. அங்க இருந்த ரமேஷ் அப்பா பிரசாத் கிட்ட,
அப்பா, இப்ப வரைக்கும் வந்த கலெக்ஷன் எவ்ளோ தெரியுமா? பதினஞ்சாயிரம் ரூபா. இத ஆரம்பிச்சு நாலு மணி நேரம் தான் ஆகுதுப்பா. வியாபாரம் ரொம்ப நல்லா போகுதுப்பா. Anamika கடன் வாங்கி இந்த வியாபாரத்த ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள் இப்படியே போச்சுன்னா கடனையும் அடைச்சிரலாம். கொஞ்சம் பணத்த சேமிச்சும் வைக்கலாம்பா. அந்த கடன நான் அடைச்சுக்கறேன்டா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா பணம் சம்பாரிங்க. நிறைய பணத்த சம்பாரிச்சு உங்க அம்மாவோட கர்வத்த அடக்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி அப்படிங்கிற பொண்ணு ரமேஷ் கிட்ட வந்து, நான் அனாமிகாவோட ஃப்ரெண்டு தாங்க. அவ என்ன வர சொல்லி கூப்பிட்டு இருந்தா. ஆனா உள்ள போக முயற்சி பண்ணி பார்த்தேன், உள்ள போக முடியல. அதுக்குள்ள நீங்க பேசுனத கேட்டேன். நீங்க அவளோட ஹஸ்பண்ட்னு தெரிஞ்சுது. அவர் உங்க அப்பான்னு தெரிஞ்சுது. உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அம்மாவோட பிரச்சனைன்னு தெரிஞ்சுது. அப்படி என்னங்க பிரச்சனை? Anamika என்னைக்கும் இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொன்னதே இல்லையே. நீங்க தப்பா எடுத்துக்கலனா அது என்னன்னு சொல்ல முடியுமா?
உங்களுக்கு அனாமிகாவ எவ்ளோ நாளா தெரியுங்க?
ரெண்டு வருஷமா தெரியுங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து தெரியும். நாங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நாங்க ஒன்னா இருக்கோம்.
ஓ, அப்படியா? அப்படின்னா எங்க கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு சொல்றேன். Anamika மந்தாரப்பள்ளின்னு ஒரு சின்ன கிராமத்துல இருந்தா. அந்த ஊர்ல பிரைவேட் ஸ்கூல் டீச்சரா வேலை செஞ்சுட்டு இருந்தா. நானும் அங்க டீச்சரா தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு அறிமுகம் வந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு அவள பத்தி முழுசா தெரிய வந்தது. அவளுக்கு அப்பா அம்மா இல்ல, அவ தனியா வாழ்ந்து வந்துட்டு இருக்கான்னு. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சேன். கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி அந்த பொண்ண நேரா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அடியே, என் புள்ளைக்கு என்ன மயக்க மருந்து கொடுத்த? கல்யாணம் பண்ணா உன்னதான் பண்ணுவேங்கறான். அந்த கர்மம் புடிச்ச வேலைக்கு போகாதடா, ஏதாவது வியாபாரம் பண்ணிக்கடான்னு. அவன் சொன்னதை கேட்டானா? உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லிட்டு போனா இப்போ உன்ன மாதிரி ஒரு ஏழைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கான். மரியாதையா அவன நீ பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இப்போ ஒத்துக்கோ. அவன் கண்ண தெறடி. என்ன மன்னிச்சிருங்க, நான் அவரை மனசார காதலிச்சேன். அவர் பணக்காரர்னுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணல. ஒருவேளை உங்களுக்கு இந்த பணம் தான் இடைஞ்சலா இருக்குன்னா அந்த பணத்தை விட்டுட்டு வர கூட தயாரா இருக்கிறதா இவர் என்கிட்ட சொன்னாரு. அத கேட்ட உடனேயே சாரதாக்கு இன்னும் கோவம் வந்துச்சு.
பணம் பணம் பணம், உனக்கு பணம் மட்டும் தான் வேணுமாமா? அந்த பணத்த நீயே வெச்சுக்கோ. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டு எதிர்லயே வாழப் போறோம் அப்படின்னு சொல்லி வீட்ட விட்டு வெளிய வந்து Anamika வ கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்க வீட்டு எதிர்லயே குடும்பம் நடத்துனோம். தினந்தோறும் பக்கத்து ஊர்ல ஸ்கூல்ல வேலைக்கு போறோம். கிடைக்கிற சம்பளத்த வச்சு வாழ்ந்துட்டு வரோம். இப்போ வெயில் காலம், கோடை கால விடுமுறை லீவ் விட்டதால அவ தான் இப்படி ஒரு யோசனைய பண்ணா. எப்பைல இருந்தோ அவளுக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை. ஆனா பணம் இல்லாததால அத விட்டுட்டா. ஆனா இப்போ முடிவா நின்னா. கடன் வாங்கி வியாபாரத்த ஆரம்பிச்சிருக்கா. ரொம்ப நல்லா வித்தியாசமா யோசிக்கிறா. அப்படிதான் இந்த ஐஸ் ஹோட்டல் ஏற்பட்டுச்சு.
அந்த கடன அவ யார்கிட்ட வாங்குனான்னு தெரியுமாங்க?
அவளோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா, ஒருவேள அந்த ஃப்ரெண்டு நீங்க தானோ?
ஆமாங்க, நான் தான் அந்த ஃப்ரெண்டு. இந்த ரெண்டு வருஷத்துல என்ன அவ எதுவும் கேட்டதில்ல. சடனா பணம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. Anamika வ பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. என்கிட்ட இருந்த பணத்த கொடுத்தேன், அது கூட வட்டி இல்லாம.
நீங்க ரொம்ப நல்லவங்கங்க. இப்படி ஒரு உதவிய செஞ்ச உங்களுக்கு தினந்தோறும் எங்க ஹோட்டல்ல ஃப்ரீ பிரியாணி தரோம். உள்ள நீங்க நிம்மதியா படுத்து தூங்க ரூம் கூட ஃப்ரீயா தரோம்.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லங்க. Anamika உள்ள பிஸியா இருக்கான்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு போன விஷயத்த சொல்லிடுங்க. அதுக்கு ரமேஷ் ஏதோ பேச போகிறதுக்கு முன்னாடியே Anamika அங்க வந்தா. சாந்தி, உனக்கு ஏன் கால் போகவே மாட்டேங்குது? எவ்ளோ நேரமா உனக்காக காத்திருந்தேன் தெரியுமா? நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இங்க நிறைய பேர் இருக்கறதுனால உள்ள வர முடியல. என்னங்க நீங்க, அவள உள்ள கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சரி விடுங்க, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயிடல. வா சீக்கிரம் உள்ள வா அப்படின்னு அவள உள்ள கூட்டிக்கிட்டு போனா. உள்ள எல்லாம் குளு குளுன்னு இருந்துச்சு. பனியால கட்டுன சுவரு ரொம்ப அழகா இருந்துச்சு. அவ்ளோ பனி இருந்தாலும் ரொம்ப குளிராவே இல்ல. வெறும் குளிர்காத்து மட்டும்தான் வீசும்னு Anamika அவகிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அங்க உட்கார்ந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே சாப்பாட பத்தி பேசினா. இந்த மாதிரி சாப்பாடை எங்கேயும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சாந்தி அங்கிருந்து கிளம்பும்போது, சாந்தி, பணம் கேட்ட உடனேயே இல்லன்னு சொல்லாம எதுக்குன்னு கேட்காம எனக்கு உதவி செஞ்ச. உன் உதவிய மறக்கவே மாட்டேன். சீக்கிரமாவே உன் கடனை அடைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னா Anamika. சாந்தி ஒரு பிரச்சனையும் இல்லன்னு சொல்றதுக்குள்ள அவளோட மாமனார் அந்த இடத்துக்கு வந்தாரு.
எவ்ளோ பணம் கொடுத்தேன்னு கொஞ்சம் சொல்லுமா, அத நான் கட்டிடுறேன்.
அதுக்கு Anamika வேண்டான்னா. மாமா பலவந்தமா கேட்டதால அந்த பணத்தை வாங்கி சாந்தி கிட்ட கொடுத்தா. சாந்தி அத வாங்கிக்கிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனா. இப்படியே நாட்கள் போச்சு. அவங்களோட வியாபாரம் நாளுக்கு நாள் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அது அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய வந்துச்சு. மாமியார் கூட அதை கேட்டாங்க. இவ வியாபாரத்தை ஆரம்பிச்சு நிறைய பணம் சம்பாரிச்சு என்ன மிஞ்சி போறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கா. அத நடக்க விட மாட்டேன். அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம அந்த ஐஸ் ஹோட்டல்ல இருக்கிற பவரை ஆஃப் பண்ணிட்டாங்க. யாரும் அதை கவனிக்கலன்னு அங்கிருந்து வந்தாங்க. அது எல்லாத்தையும் பிரசாத் வீடியோ எடுத்துட்டு மெயின மறுபடியும் ஆன் பண்ணாரு. நேரா வீட்டுக்கு போய் சாரதா கிட்ட சண்டை போட்டாரு.
ச்சீ! உனக்குள்ள இவ்ளோ பொறாம இருக்கும்னு நான் நினைக்கவே இல்ல. அவங்களுக்கு நஷ்டத்த ஏற்படுத்தி நீ சந்தோஷப்படப் போறியா?
எத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இதோ இத பத்தி தான்.
அப்படின்னு வீடியோவை காமிச்சாரு. அத பார்த்ததும் சாரதாக்கு பேச்சு வரல. பிரசாத் கொஞ்ச நேரம் கண்டபடி அவங்கள திட்டிக்கிட்டே இருந்தாரு. வீடியோவ அவங்க கிட்ட காமிச்சிட போறாங்கன்ற பயத்துல சாரதா Anamika கிட்ட வந்து உண்மைய ஒத்துக்கிட்டாங்க. Anamika வுக்கு அது எல்லாம் ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. அப்போ பிரசாத் அங்க வந்து அந்த வீடியோவை காமிச்சு நடந்ததையெல்லாம் சொன்னாரு. அத்த, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. எல்லாரும் எங்கள பத்தி பேசுறத விட உங்கள பத்தி தான் நிறைய பேசுறாங்க. சாரதாவோட மருமக Anamika ன்னு. எனக்கு அந்த வார்த்தை போதும். அப்ப நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதையே தான் இப்பவும் சொல்ல போறேன். நான் பணத்துக்காக உங்க பையனை கல்யாணம் பண்ணல, அது உண்மை. அத கேட்டதும் சாரதா கண்கள்ல கண்ணீரோட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் நடந்ததை மறந்துட்டு அந்த ஐஸ் ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.